அத்தை, எனக்கு ரொம்ப நாளும் ஒரு டவுட்டு, எனக்கு பதில் சொல்கிறீங்களா?
அப்படி என்னம்மா உனக்கு டவுட்டு? கேளு.
நம்ம ஏன் அத்தை செப்பலை வாசல்லே கழட்டி போட்டுடுறோம்?
வெளியில எங்கெங்கேயோ மிதிச்சிட்டு வந்த செப்பலை வீட்டுக்குள்ளேயா போட்டுட்டு நடக்கிறது?
அத்தை, நீங்கள் எல்லாரும் போன வாரம் கலெக்டர் ஆஃபீஸ்க்கு ஏதோ மனு கொடுக்க போயிருந்தீங்கல்ல, அப்போ செப்பலை ஏன் அத்தை எல்லாருமே வெளியவே கழட்டி போட்டுட்டாங்க?
என்னாச்சு உனக்கு? புரிஞ்சுதான் பேசுறியா? கலெக்டரை பார்க்க போறோம், யாராவது செப்பல் போட்டு ரூமுக்குள்ள போவாங்களா?
அப்போ ஏன் அத்தை நேற்று சர்ச்சுக்குள்ளே மட்டும் செப்பல் போட்டுட்டு உள்ளே வந்தீங்க?
இவ்வளோ பெரிய கூட்டத்துக்குள்ள செப்பலை யாராவது எடுத்துட்டு போனா கூட தெரியாது.
கலெக்டர் ஆஃபீஸ்க்குள்ளே செருப்பு போடக்கூடாது, நம்ம வீட்டுக்குள்ளே செருப்பு போடக்கூடாது. ஆனால் அவ்வளவு பெரிய பரிசுத்த ஸ்தலம், ஏசப்பாவை பார்க்க போகிறோம், அவரோட இடத்துல மட்டும், அது அவரோட வீடு தானே, அங்கே மட்டும் செப்பல் போட்டுட்டு போகிறது சரியா அத்தை? உங்களுக்கு தெரியுமா அத்தை, பழைய ஏற்பாட்டில் இருக்க மாதிரி ஆண்டவரை மோசே முதன் முதல்ல சந்திச்சப்போ ஆண்டவர் என்ன சொன்னார் தெரியுமா? அப்பொழுது அவர், இங்கே கிட்டி சேராயாக, உன் கால்களில் இருக்கிற பாதரட்சியை கழட்டி போடு, நீ நிற்கிற இடம் பரிசுத்த பூமி என்றார். யாத்திராகமம் 3:5 இப்படி இருக்கு அத்தை. நம்ம ஏசப்பா ரொம்ப அன்பானவர், ரொம்ப இரக்கமானவர் தான். ஆனால் அதுக்காக நம்மளும் இவ்வளோ அட்வான்டேஜ் எடுத்துக்க கூடாது இல்லையா அத்தை? ஒரு 200 ரூபாய் இல்லை 300 ரூபாய் கொடுத்து வாங்கின செருப்புக்காக ஆண்டவரோட பரிசுத்த ஸ்தலத்தையே அவமதிக்கிறது எவ்வளோ பெரிய பாவம் இல்லையா அத்தை?
ஆமாம்மா, நீ சொல்றது சரிதான். நான் இதெல்லாம் யோசிச்சதே இல்லை. எப்போவாவது கோயிலில் கூட்டமாக இருந்துச்சுன்னா இப்படி தான் பண்ணுவேன், செப்பலை போட்டுட்டே உள்ளே போயிடுவேன்.
அது ஏசப்பாவையே மிதிக்கிறதுக்கு சமம் இல்லையா அத்தை?
சரிம்மா, இவ்வளோ நாள் தெரியாமல் பண்ணிட்டேன், இதுக்கப்புறம் என்றைக்குமே இப்படி பண்ண மாட்டேம்மா.
சரி அத்தை.